இன்றைக்கு நம்ம கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரா, இந்த விசுத்தி சக்கரா வந்து பாதிக்கப்பட்டால் என்னென்ன அறிகுறிகள்லாம் நம்ம உடம்புல வந்து இருக்கும்? ஒரு முறையான ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை எனக்கு இல்லை, தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் வந்து எனக்கு அழுத்தப்படுது அப்படின்னா. அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள், இந்த ஆற்றல் மையங்களில் பாதிப்பு உண்டானா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரா, இந்த விசுத்தி சக்கரா வந்து பாதிக்கப்பட்டால் என்னென்ன அறிகுறிகள்லாம் நம்ம உடம்புல வந்து இருக்கும், ஸோ இதை எப்படி சரி செய்யறது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்ம கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையம், ஸோ எனர்ஜி பாடியில் நாலாவதாக இருக்கக்கூடியது இந்த விசுத்தி சக்கரா அப்படின்னு சொல்லக்கூடியது. விசுத்தி அப்படின்னா வந்து சுத்தம், ஸோ அதிகப்படியான ஒரு ஒரு தூய்மையான ஒரு நிலை அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஸோ இது நம்மளுடைய ஒரு ஆக்கப்பூர்வமான அதே சமயத்தில் ஒரு முழுமையான ஒரு விழிப்புணர்வு நிலையோடு நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடியதுக்கு காரணமான ஒரு சக்கரம் அப்படிங்கிறது இந்த விசுத்தி சக்கரம். அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி, ஸோ ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவு அழகாக நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம், இது ரெண்டுத்துக்கும் வந்து காரணமானது இந்த விசுத்தி சக்கரான்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணர்வுகளை எப்படி முறையாக வெளிப்படுத்துகிறோம். ஸோ வெளிப்படுத்துறது ஒரு கம்யூனிகேஷன்னு சொல்லக்கூடியது வந்து எனக்கு ஒரு உணவு வேணும், இல்லை எனக்கு ஒரு தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் இல்லை, இல்லை எனக்கு வந்து ஒரு கோபம் இருக்குது, இல்லை ஒரு மனதளவில் நான் ஒரு திருப்தியான நிலையில் வந்து இருக்கிறேன், ஒரு அன்பை வந்து நான் உணர்றேன், இதை எப்படி நான் வந்து வெளிப்படுத்துறது, ஒரு முறையான ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை எனக்கு இல்லை, தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் வந்து எனக்கு அழுத்தப்படுது அப்படின்னா நமக்கு இந்த விசுத்தி சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவிட்டி, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக அதை வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டியோடு நம்ம வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய இந்த விசுத்தி சக்கரம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பெண்களுக்கு தைராய்டுனால பாதிக்கப்படுறது, அதே மாதிரி கழுத்தில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு அடிக்கடி கழுத்தில் வந்து வலி வந்து உண்டாகிறது. அதே மாதிரி பேராதைராய்டு அப்படிங்கிற ஹார்மோன், இந்த ஹார்மோன் வந்து பாதிக்கப்பட்டு அவங்க உடம்புல இருக்கக்கூடிய தசைகளில் வந்து பலகீனம் வந்து உண்டாகிறது. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தோள்பட்டைகளில் வந்து ஒரு வலி உண்டாகிறது. இந்த நிலை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு விசுத்தி சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமாக தைராய்டுனால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன்ஸ் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எந்த விதமான பயமும் இல்லாமல் முழுமையான ஒரு நம்மளுடைய உணர்வுகளை வந்து வெளிக்கொண்டு வர்றது, இந்த ஒரு நிலை வந்து பாதிக்கப்படுது. ஸோ நான் எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகாக பண்ணணும்னு நினைப்பேன், ஆனாலும் இது வந்து இன்றைய ஒரு சூழ்நிலையில் ஒரு பதட்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலோ இல்லை நம்மளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளால் என்னால் அதை வந்து முழுமையாக க்ரியேட்டிவாக வெளிப்படுத்த முடியல அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு இந்த விசுத்தி சக்கரம் வந்து பாதிக்கப்படலாம். ஸோ அந்த மாதிரி பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு முதல்ல ஸோ உங்களுடைய புருவத்தினுடைய வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தலையில் வந்து முடி வந்து ரொம்ப வந்து ஒரு மெல்லிசாக மாறக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரி நிலைகள் வந்து தொடர்ந்து உங்களுடைய முகத்திலையும் சரி, கைகளில் கீழ்த்தாடை பகுதிகள்லையும் வெயிட் வந்து கூடுறது. இது நாளடைவு உடம்பு முழுவதுமாக வந்து ஒரு வாட்டர் பேக் மாதிரி உங்களுடைய உடல் வந்து வெயிட் வந்து அதிகரிக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் தசைகள் வந்து பலகீனமாகிறது, தோல் வந்து வறட்சி அடைகிறது, மாதவிடாயில் வந்து கோளாறுகள் வந்து உண்டாகிறது. அதே மாதிரி இரவு தூக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்காது. பகலில் வந்து அதிகமான ஒரு தூக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சில நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு நான் வந்து பத்துலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் தூங்குறேன் doctor, அப்போ கூட எனக்கு வந்து உடல் சோர்வாக வந்து இருக்குது, நிறைய விஷயங்களை நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதற்கான சூழ்நிலை வந்து எனக்கு அமையலை, வீட்டில் நான் செய்யக்கூடிய ஒரு வேலைகளை யாராவது ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எனக்கு இந்த விஷயங்களும் சரியாக நடக்க மாட்டேங்குது. ஸோ அப்போ வந்து எனக்கு மனதளவில் ஒரு சோர்வு வந்து உண்டாகிறது. நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு பெருமூச்சு எடுக்கிற மாதிரியான ஒரு நிலை அடிக்கடி வந்து உருவாகுது. ஸோ எனக்கு ஏதோ சுவாசம் பத்தாத மாதிரியும், எனக்கு வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை யாரோ தடுக்கிற மாதிரியும் ஒரு உணர்வு வந்து இருக்குது. இது வந்து நிறைய பெண்களுக்கு தைராய்டு உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இன்னும் இதனாலையும் நம்ம உடம்புல கல்லீரல் பாதிக்கப்படுறதோ, இல்லை வந்து நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து பாதிக்கப்படுறதோ, ஸோ இந்த மாதிரி நிலைகளாக தொடங்கி தைராய்டும் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ அதனால தான் தைராய்டுனால பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து எப்படி இருக்குது, உணர்வுகளை முறையாக வெளிப்படுத்த முடியுதா, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் வெளி வெளிப்படுத்த முடியுதா. ஸோ இந்த க்ரியேட்டிவிட்டிங்கிறது சமையலாக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய செய்யக்கூடிய ஒரு தையல் வேலையாக இருக்கட்டும், இல்லை வீட்டை சுத்தமாக வச்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் உங்களை நீங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுல ஒரு க்ரியேட்டிவாக வெளிப்படுத்த முடியலை அப்படின்னா உங்களுக்கு இந்த பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தைராய்டை நிரந்தரமாக சரி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனிச்சுக்கிறது நல்லது. ஸோ உங்களுடைய உணர்வுகளை முறையாக வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறது. நிறைய பேர் வந்து நான் எழுதுறது, நான் செய்யக்கூடிய இந்த சில கைவினை பொருட்களாக இருக்கட்டும், அதே மாதிரி சமையலாக இருக்கட்டும், இதெல்லாமே என்னுடைய உணர்வோட வெளிப்பாடு தான். நான் அந்த வேலைகள்லாம் செய்யும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். ஸோ எப்போல்லாம் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும் அப்போல்லாம் இந்த வேலைகளை செய்யும்போதெல்லாம் மீண்டும் வந்து எனக்கு அந்த எனர்ஜி கிடைக்கிது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் விசுத்தி சக்கராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஓம் சாண்டிங் பண்ணுறது நல்லது. இல்லை ஆ ஊ இம் அப்படிங்கிற அந்த சுவாச பயிற்சியை வந்து தொடர்ந்து ஒரு இருபத்தோரு முறை வந்து நம்ம பண்ணும் பொழுது நமக்கு அந்த சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். இல்லை சில மந்திரங்களை வந்து நம்ம சொல்கிறது, எல்லா மதத்துலையுமே இந்த மந்திரங்கள் சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம பண்ணும் பொழுது நமக்கு அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி உங்கள் க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஸோ அந்த விஷயங்களுக்கான ஒரு நேரம் நீங்கள் ஒதுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். கூடவே சில yoga பயிற்சிகள், ஸோ அது வந்து நீங்கள் முறையான ஒரு yoga ஆசிரியரோடையோ இல்லை வந்து ஒரு மருத்துவர் கூடயோ வந்து இந்த yoga பயிற்சிகளை செய்கிறது நல்லது. சர்வாங்காசனம், அதே மாதிரி வந்து ஹால் ஆசனம், இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளோட ஓம் சாண்டிங்கும் நம்ம வந்து பண்ணும்போது நம்மளுடைய விசுத்தி சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். மிக முக்கியமாக உங்களுடைய உணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருக்கிறது, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது, இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ தொடர்ந்து உண்டாகக்கூடிய கழுத்து வலி, தோள்பட்டை வலி, அதே மாதிரி வந்து தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள், பேரா தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள்ல ஒரு நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்களில் விசுத்தி சக்கரா வந்து பாதிக்கப்பட்டால் என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், ஸோ இதை வந்து எப்படி நம்ம மீண்டும் ஆக்டிவேட் பண்ணுறது, ஸோ இதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த தகவல் உண்மையிலே தேவைப்படுதோ அவங்களுக்கும் இதை வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.